தென்னிந்தியாவில் உள்ள tamilnadu பண்டைய வரலாறு மற்றும் பன்முகமான கலாச்சாரத்தின் நிலமாகும். இங்கு அழகிய கோவில்கள், கண்கவர் கடற்கரைகள் மற்றும் பசுமையான மலைநிலங்கள் உள்ள. tamilnadu பாரம்பரியம் மற்றும் நவீனத்தன்மையின் தனித்துவமான கலவையை வழங்குது. இந்த மாநிலம் பல யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களுக்கு வீடாக உள்ளது. இதுல தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வர் கோவில் மிக சிறந்தது மற்றும் மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோவில். பண்டைய சோழர், பாண்டிய மற்றும் சேர அரசர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தனர். அவர்கள் கலை, கட்டிடக்கலை மற்றும் இலக்கியத்தின் செழுமையான பாரம்பரியத்தை விட்டுச்சென்றனர். சென்னை தலைநகரம் கோரோமண்டல் கடற்கரையில் உள்ள ஒரு பரபரப்பான மாநகரமாகும். இது வணிகம், கல்வி மற்றும் கலாச்சாரத்தின் முக்கிய மையமாகும். சென்னையின் அழகிய கடற்கரைகள், குறிப்பா உலகின் நீளமான கடற்கரைகள ஒன்றான மரீனா பீச் பிரபலமாகும். நகரம் பல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களையும் கொண்டுள்ளது. பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கட்டிய சென்ட் ஜார்ஜ கோட்டை தற்போது tamilnadu சட்டமன்றத்தை உள்ளடக்கியுள்ளது. அரசு அருங்காட்சியகம் தமிழ்நாட்டின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல பொருட்களை கொண்டுள்ளது. சென்னை விமானம், ரயில் மற்றும் சாலை மூலம் நன்கு இணைக்கப்பட்டது. வைகை ஆற்றின் கரையில அமைந்துள்ள மதுரை இந்தியாவின் பழமையான நகரங்களில் ஒன்றாகும். இது மீனாட்சி சுந்தரேஸ்வர் கோயிலுக்காக பிரபலமாக உள்ளது. இந்த கோயில் திராவிட கட்டிடக்கலையின் ஒரு சிறப்பான படைப்பு. உயரமான கோபுரங்கள் சிக்கலான செதுக்கல்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மதுரை அதன் மல்லிகை பூக்களுக்காகவும் பிரபலமாக உள்ளது. அவை மலர் சந்தையில் விற்கப்படுகின்றன. இந்த நகரம் கைத்தறி நெய்தல் மையமாகவும் உள்ளது. இங்கு அழகான பட்டு சேலைகளை வாங்கலாம். நீலகிரி மலைகளின் மத்தியில் அமைந்துள்ள ஊட்டி பிரபலமான மலைவாசஸ்தலமாகும். இதன் குளிர்ந்த காலநிலை, தேயிலை தோட்டங்கள் மற்றும் அழகிய இயற்கை காட்சிகளுக்காக பிரபலமாக உள்ளது. நீலகிரி மலை ரயில் பாதை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் மலைகளின் கண்கவர் காட்சிகளை வழங்குகிறது. ஊட்டி ஏரி படகு சவாரிக்கா பிரபலமான இடமாகும். தாவரவியல் பூங்காவில் பல்வேறு வகையான தாவரங்கள் உள்ள. நீலகிரியின் உயரமான இடமான தொட்டபெட்டா சிகரம் சுற்றியுள்ள மலைகளின் பரந்த காட்சிகளை வழங்குகிறது. tamilnadu செழுமையான கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. பாரம்பரிய நடன வடிவமான பரதநாட்டியத்திற்கு பிரபலமாகும். இந்த நடன வடிவம் சிக்கலான காலடி சைகைகள், வெளிப்படையான சைகைகள் மற்றும் விரிவான உடைகள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. சிக்கலான ராகங்கள் மற்றும் தாள அமைப்புகளுடன் கர்நாடக இசையும் தமிழ் கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். tamilnadu கைத்தறி நெசவுகளுக்கு பிரபலமாகும். காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் மற்றும் மதுரை பருத்தி சேலைகள் தங்கள் கைவினை திறனாலும் அழகாலும் புகழ் பெற்றவை. மாநிலத்தில் கைவினைப் பொருட்களின் நீண்ட பாரம்பரியம் உள்ளது.
இதில் வெண்கல சிலைகள், கல் செதுக்கல்கள் மற்றும் தஞ்சாவூர் ஓவியங்கள் அடங்கும். தமிழ்நாட்டில வருடம் முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. பொங்கல் அறுவடை திருவிழா ஜனவரியில மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் திருவிழாவில மக்கள் மண்பானைகளில் அரிசி சமைத்து சூரியனுக்கு நன்றி செலுத்துகின்றனர். தீபாவளி விளக்குகளின் திருவிழா மற்றொரு முக்கியமான திருவிழா ஆகும். இது மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. தீபாவளி திருவிழாவில் மக்கள் விளக்குகள் ஏற்றி பட்டாசுகள் வெடிச்சு நல்லது கெட்டதை வெல்வதை கொண்டாடுகின்றனர். மற்ற முக்கியமான திருவிழாக்கள் தமிழ் புத்தாண்டு, கார்த்திகை தீபம் மற்றும் நவராத்திரி அடங்கும். tamilnadu உணவு பிரியர்களின் சொர்க்கம். இங்கு அரிசி, பருப்பு, காய்கறிகள் மற்றும் மசாலாக்கள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. இட்லி, தோசை மற்றும் வடை பிரபலமான காலை உணவுகள். இவை சாம்பார் மற்றும் சட்னியுடன் பரிமாறப்படுகின்றன. பிரியாணி இறைச்சி அல்லது காய்கறிகளுடன் தயாரிக்கப்படும் ஒரு அரிசி உணவு மற்றொரு பிரபலமான உணவாகும். செட்டிநாடு சமையல் செட்டிநாடு பிராந்தியத்திலிருந்து அதன் காரமான மற்றும் சுவையான உணவுகளுக்கு பிரபலமாகும். தென்னிந்தியா பில்டர் காபி ஒரு வலுவான மற்றும் மணமிக்க காபி, கண்டிப்பா சுவைக்க வேண்டியது. தமிழ்நாட்டின் மக்கள் தங்கள் அன்பும் விருந்தோம்பலும் கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பெருமையாக கொண்டனர். மாநிலத்தில் கல்வியறிவு மிக உயர்ந்தது. மக்கள் பொதுவாக தங்கள் கடின உழைப்பும் தொழில் முனைவு தன்மையாலும் அறியப்படுகிறார்கள். தமிழ் மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ மொழியாகும். நகர்ப்புறங்களில் ஆங்கிலம் பரவலாக பேசப்படுது. தமிழ்நாட்டின் மக்கள் பொதுவாக மதவெறிவாதிகள். மாநிலம் முழுவதும் கோவில்கள், மசூதிகள் மற்றும் தேவாலயங்கள். tamilnadu ஒரு தனித்துவமான மற்றும் மறக்க முடியாத பயண அனுபவத்தை வழங்குகிறது. பண்டைய கோவில் மற்றும் பரபரப்பான நகரங்கள் முதல் அமைதியான மலைநிலைகள் மற்றும் தூய்மையான கடற்கரை வரை மாநிலம் அனைவருக்கும் ஏதாவது ஒன்றை வழங்குகிறது. தமிழ்நாட்டின் மாயத்தை அனுபவிக்கவும், அதன் செழுமையான கலாச்சாரத்தில் மூழ்கி அதன் சுவையான உணவுகளை ருசிக்கவும் மற்றும் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் நினைவுகளை உருவாக்குங்க. வாருங்க, தென்னிந்தியாவின் இதயத்தை கண்டறியுங்க.